அனைவருக்கும் வணக்கம். கவலைப்படாதீங்க, ரொம்ப உங்கள் பொறுமையை சோதிக்க மாட்டேன். எவ்வளோ முடியுமோ அவ்வளோ சுருக்கமாக முடிச்சிடுறேன். நான் நிறைய ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்தேன். ஆஸ் யூஷுவல் இங்கே இருக்கக்கூடிய நெருக்கடினால நான் டெவலப் த ஹிண்ட்ஸ்னு ஒன்று இருக்கும் தெரியுமா பாடத்தில், அது மாதிரி சின்ன சின்னதாக பாயிண்ட்ஸ் மட்டும் நான் சொல்லிவிட்டு முடிச்சிடுறேன். ஓகே, சிறார் இலக்கியம் அப்படிங்கிறது என்ன, அதுக்கான வகைமைகள் என்ன, அதில் என்னென்னலாம் நடந்துட்டுருக்கு, அதெல்லாம் பற்றி எனக்கு முன்னாடி தோழர்கள் சாலை செல்வமும் விஷ்ணுபுரம் சரவணனும் விரிவாகவே பேசிட்டாங்க. இப்போது எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற தலைப்பான சாதனைகளும் சவால்களும் அதை மட்டும் நம்ம சுருக்கமாக பார்த்துருவோம். சாதனைகள்லையும் பல விஷயங்கள் ஏற்கனவே ஆரம்பத்தில் எழுதின வள்ளியப்பாலேருந்து ஆரம்பித்து எல்லாரை பற்றியும் சரவணன் சொல்லிட்டாரு. இப்போ நான் சாதனைகளில் ஒன்றே ஒன்று மட்டும் முக்கியமாக சொல்ல விரும்புகிறேன். சிறுவர்களுக்காக மற்றவர்கள் எழுதினது போக சிறுவர்களே எழுதுறத நிறைய வெளியிடுறதுக்கான ஒரு வாய்ப்பு இப்போ உருவாகிட்டு வருது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இப்போ ரித்திகா ரத்திகா பேசும்போது சொன்னாங்க, அவங்க ஆறாம் வகுப்பில் கோகுலத்துக்கு ஒரு பாடல் எழுதி அனுப்பிச்சேன். அப்போ அதே மாதிரி அதுக்கு முந்தின செஷனில் சி எம் முத்து ஐயா பேசும்போது சொன்னார், நான் வந்து பத்தாம் வகுப்புலேயே ஒரு நாற்பது பக்கம் நோட்டில் கதை எழுதினேன். இப்போ அதெல்லாம் அந்த எழுத்தெல்லாம் இப்போ இருக்கிற குழந்தைங்களும் பண்ணிட்டு இருக்காங்க. அதை வெளியிடுவதற்கான ஒரு இடம் வேணும் இல்லையா? அப்படியான ஒரு இடத்தை தமிழக அரசு, தமிழக அரசின் பாடநூல் நிறுவனம் சார்பாக ரெண்டு மாணவர் இதழ்கள் தொடர்ச்சியாக மாதம் இருமுறை இதழாக வெளியிடப்படுது. ஒன்று வந்து மூன்று முதல் ஐந்து உரை வகுப்புக்கு உள்ள புதிய ஊஞ்சல்ங்கிற ஒரு பத்திரிகையும், ஆறுலேருந்து ஒன்பது வரை இருக்கக்கூடிய வகுப்புக்குள்ள மாணவர்களுக்கு தேன் சிட்டுங்கிற பத்திரிகையும் வந்துகிட்டு இருக்கு. இந்த ரெண்டு பத்திரிகையிலையும் பெரும்பாலும் மாணவர்கள் தான் பங்களிக்கிறாங்க. அவங்க குழந்தை பாடல்கள் எழுதுறாங்க, ஓவியங்கள் வரைகிறாங்க, கதைகள் கொடுக்குறாங்க. இதெல்லாமே தொடர்ச்சியாக வெளியிடப்பட்டுக்கிட்டு இருக்கு. ரத்திகாவுக்கும் சி எம் முத்தையாவுக்கும் அவங்க ஆசிரியர்களிடம் மட்டும் வந்து மட்டும் கிடைச்ச அந்த பாராட்டு இன்னைக்கு பல மடங்கு அதிகமாக குழந்தைகளுக்கு கிடைக்கிற ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த அந்த இதழ் வந்து ஒரு ரெண்டு வருஷமா ரெண்டு ரெண்டரை வருஷமா வந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறேன் இல்லையா? ரெண்டு மூணு வருஷம் ரெண்டரை வருஷமா வந்துட்டு இருக்கு. அதுல கடந்த இரண்டு வருடங்களாக நவம்பர் மாதம் வரக்கூடிய ரெண்டு இதழ்கள், ரெண்டு ரெண்டு இதழ்கள், அதாவது ஊஞ்சல்ல ரெண்டு, தேன்சிட்டில் ரெண்டு, நாலு இதழ்களும் முழுக்க முழுக்க குழந்தைகள் சிறப்பிதழாக முப்பத்தெட்டு மாவட்டங்களிலிருந்தும் தேர்ந்தெடுக்கப்பட்ட குழந்தைகளின் படைப்புகள் மட்டுமே வெளியிட்டு அதுல ஒரு ஒரு பேஜ் ஃபுல்லாக அந்த மாணவர்களோட படங்கள் குட்டி குட்டி குட்டியாக போட்டிருக்கிறத பார்க்கும்போது அந்த அந்த பேப்பரை பார்க்கும்போதே அவ்வளோ பெருமிதமாக மகிழ்ச்சியாக இருக்கு. அதை விட முக்கியம், அந்த தேன்சிட்டு இதழ்லையோ ஊஞ்சல் இதழ்லையோ வந்துச்சுன்னா தமிழக அரசு பள்ளிக்கல்வித்துறை வந்து பள்ளிகளுக்கு என்ன வந்து சர்க்குலர் கொடுத்துருக்காங்கன்னா, அந்த இதில் இதழில் உங்கள் பிள்ளைகளோட ப படைப்பு வெளியாச்சுன்னா ப்ரேயரில் வந்து அனௌன்ஸ் பண்ணுங்க அவங்களுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அது எவ்வளோ பெரிய பாராட்டுன்னு பாருங்கள். திருவாரூர்லேயே வந்து ஒரு குழந்தைக்கு வந்து அந்த மாதிரி தேன்சிட்டில் இதழ் வந்ததுக்கு ஃப்ளெக்ஸ் பேனர்லாம் வச்சுருந்தாங்க. இந்த மாதிரியான பாராட்டுக்கள் அந்த குழந்தைகளை எவ்வளோ பெரிய எழுத்தாளர்களாக உருவாக்கும், எவ்வளோ பெரிய ஆளுமை மிக்கவர்களாக உருவாக்குங்கிறத நினச்சி பார்க்கும்போது உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுக்கு அதே மாதிரி இலக்கிய இளந்தளிர் திட்டம், அதுக்கப்புறம் வந்து வாசிப்பு இயக்கம், இதெல்லாம் வந்து குழந்தைகளுக்காக தமிழக அரசு முன்னெடுத்து கொண்டிருக்கிற மிகச்சிறந்த படைப்புகள் வர உறுதி செய்யக்கூடிய சாதனைகள் நடந்துட்டுருக்கு. இது தவிர இங்கே ஒருங்கிணைந்த த தஞ்சை மாவட்டத்தை சேர்ந்த கும்பகோணம் அறிஞர் அண்ணா மேல்நிலைப் பள்ளியை சேர்ந்த மாணவர்கள் ஒரு இருபத்தஞ்சு பேர் சேர்ந்து முதல்ல இருபத்தைந்து கதைகள் அப்படின்னு ஒரு மின்னூல் கொண்டு வந்தாங்க. அதுக்கு பிறகு அச்சு நூல்களே ஒரு நாலஞ்சு நூல் அந்த அந்த பள்ளி மாணவர்கள் கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி நிறைய இடத்துல நடக்குது. பெரம்பலூர் மாவட்டத்தில் ஒரு பள்ளியில் பண்ணிட்டாங்க, செங்கல்பட்டு மாவட்டத்தில் அஸ்தினாபுரம் பள்ளியில் பண்ணியிருக்காங்க. இப்படியாக மாணவர்கள் எழுதுகிற படைப்புகள் தொடர்ச்சியாக வெளிவந்துகிட்டு இருக்கு. நான் பேசுறது அரசு பள்ளி மாணவர்களை பற்றி மட்டும். தனியார் பள்ளி மாணவர்கள், தனிப்பட்ட மாணவர்கள் நிறைய பேர் எழுத ஆரம்பிச்சிருக்காங்க. ரொம்ப நல்ல மாற்றமாக, பெரிய சாதனையாக, மிகப்பெரிய பாய்ச்சலாக நான் இதை பார்க்கிறேன். இது வந்து ரொம்ப நல்ல விஷயம். சமகா அதே மாதிரி சாதனைகள் இன்னும் நிறைய எழுதி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஆனால் அதெல்லாம் படிச்சுட்டு இருந்தால் டைம் ஆகிடும். ஸோ நம்ம நேராக வந்து சவால்களுக்குள்ளே போயிடுவோம். ஓகே, சவாலில் முக்கியமான சவால் பெற்றோர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு கேள்வி, எதுக்காக என் புள்ள இலக்கியம் படிக்கணும்? புக்கு படிக்கிறதுங்கிறதே டைம் வேஸ்ட்டு அல்லது வந்து ஒரு டைம் பாஸ்க்காக செய்யறது அப்படிங்கிற ஒரு சிந்தனை இருக்கு இல்லையா? அந்த சிந்தனை தான் வந்து மிகப்பெரிய சவால் சிறார் இலக்கியத்துக்கு அப்படின்னு நான் நம்புகிறேன். இப்போ வந்து எல்லாருக்கும் தெரியும், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், செயற்கை நுண்ணறிவுங்கிறது இன்னைக்கு ரொம்ப தீவிரமான பாய்ச்சலோடு வந்துக்கிட்டு இருக்கு. செயற்கை நுண்ணறிவால் நிறைய வேலை வாய்ப்புகள் குறையும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். என்ன மாதிரி வேலையெல்லாம் குறையும்னு நினைக்கிறீங்க செயற்கை நுண்ணறிவால்? ஏதாவது ஐடியா இருக்கா? ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வரதுனால என்ன மாதிரி வேலை வாய்ப்புகள் குறையும்னு நினைக்கிறீங்க? ஓகே, அந்த என்ன மாதிரியான வேலை வாய்ப்புகள் குறையும்னா கிளரிக்கல் வேலைகள் மாதிரி, சொன் சென் ஒரே மாதிரியான மொனோட்டனஸாக செய்யக்கூடிய, ஒரே மாதிரியான தன்மையில் செய்யக்கூடிய வேலை வாய்ப்புகள் நிச்சயமாக குறையும். ஏன்னா கணினி வந்து இதை விட ரொம்ப பிரமாதமாக கற்றுக்கிட்டு அது விதவிதமாக செய்யும். ஆனால் கணினியால் ஒருபோதும் அடைய முடியாத ஒரு விஷயம்னு ஒன்று இருக்குது. அது வந்து கற்பனை. கற்பனையாக ஒரு விஷயத்தை செய்வது. ஒரு ஒரு ப்ராடக்டை அது உருவாக்கிறதுன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு விளம்பரம் பண்ணணும்ல. விளம்பரம் செய்யணும்னா உங்களுக்கு கற்பனை வேணுமா இல்லையா? புதுசு புதுசாக தானே வரணும். ஒரே மாதிரி அட்வர்டைஸ்மெண்ட் வந்துட்டு இருந்தால் நம்ம அதை யாராவது வாங்குவோமா? இல்லை. அப்போ அந்த அந்த இடத்த யோசிக்கிறதுக்கு ஒரு கற்பனை வேணும். ஒவ்வொரு விஷயத்துலையுமே சொல்லப்போனால் ஒரு புது கண்டுபிடிப்பை நிகழ்த்துவதற்கே நமக்குள்ள கற்பனை வேணும். ஓகே, பறவையை பார்த்து விமானம் செஞ்சாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறோம் இல்லையா? அப்போ பறவையை பார்த்து நம்ம தோணணும்ல, விமானம் இந்த மாதிரி நம்ம பண்ணால் எப்படி இருக்கும்னு தோணணும்ல. அந்த கற்பனை ஆற்றலை உருவாக்குவதற்கு இலக்கிய வாசிப்பு, கலைகளின் தொடர்பு மட்டும்தான் உதவ முடியும், வேற எதுவுமே முடியாது. சரி, இந்த கற்பனை வளத்தை திடீர்னு பதினெட்டு வயசானதும் ஓட்டு போடுற மாதிரி பெரியவனா நீ வேலைக்கு போன உடனே நீ கற்பனையாக சிந்தின்னு நம்மளால சொல்ல முடியாதுல்ல. அப்போது சின்ன வயசுலேருந்தே அவங்களுக்கு வாசிக்கிற பழக்கம் இருந்ததுன்னா மட்டும்தான் அவங்களுக்கு கற்பனை சக்தி வற்றி போகாமல் இருக்கும், கற்பனை ஆற்றல் கிடைக்கும். அதன் மூலமாக அவங்க வந்து ஒரு மதிப்புமிக்க ஆளுமையாக உருவாவாங்க. அப்படிங்கிறத வந்து பெற்றோர்களுக்கு நம்ம வந்து சொல்லணும், சொல்ல வேண்டிய அவசியம் இருக்குது. அதுக்கப்புறம் பெருந்தொற்று காலத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு இருக்கக்கூடிய ஸ்க்ரீன் டைம், அதாவது தொடர்ச்சியாக சிஸ்டம் மொபைல் பார்க்கறது, அந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப அதிகமாக இருக்குது. அது அவங்களோட நினைவாற்றலை பாதிச்சுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத வந்து எல்லா ஆய்வாளர்களுமே இன்னைக்கு புள்ளி விவரங்கள் காமிச்சிக்கிட்டு இருக்கு. இப்படியே போச்சுன்னா இப்போ நமக்கே வந்து ஃபோன் நம்பர் யாருக்காவது ஞாபகம் இருக்கா? ஸ்மார்ட் ஃபோன் வந்ததுக்கப்புறம் முன்னாடியெல்லாம் நம்ம ஃபோன் நம்பர்லாம் எவ்வளோ நம்பர் ஞாபகம் வச்சுக்குவோம் மனப்பாடமாக, லேண்ட்லைன் ஃபோன் மட்டும் இருந்தபோது. இப்போ நமக்கு ஞாபகம் இருக்கா? நினைவாற்றலை கொஞ்சம் கொஞ்சமாக இழந்துகிட்டு இருக்கிறதுக்கு இந்த விஷயங்கள்லாம் காரணமாக இருக்குது. அப்போ அதுலேருந்து அவங்கள வெளியில் கொண்டு வரணும்னா நேரடி நூல் வாசிப்பு வேணும், அவங்களுக்கான ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ், உடற்பயிற்சி, அந்த மாதிரி விஷயங்கள் வேணும். பெற்றோர்கள் வந்து படித்து படிக்கிற விஷயத்தை பற்றியோ இல்லை சுற்று வட்டாரத்தில் நடக்கிற விஷயங்களை பற்றியோ தொடர்ச்சியாக குழந்தைகள்கிட்ட உரையாடணும். இதெல்லாம் வேணும் அப்படிங்கிறத நம்ம சொல்ல வேண்டியது அவசியமாக இருக்குது. அதை நம்ம முன்னெடுக்க வேண்டியதாக இருக்குது. அதுக்கப்புறம் இன்றைக்கி இன்னொரு சிக்கல் என்னென்னா, பெரியவங்களுக்கான இலக்கியம் எழுதுகிற நவீன இலக்கியவாதிகள் பெரும்பாலானவங்க சிறார் இலக்கியம்ங்கிற ஒரு வகைமையை வந்து ஒரு பொருட்படுத்துறதே இல்லை. அப்படி ஒரு வெளியில் காமிச்சிக்காமல் இருக்கக்கூடிய ஒரு அலட்சியமும் ஒதுக்கலும் இருக்குது. மிக மிகச்சிறிய மிகச்சில விதிவிலக்குகள் தான் இருக்காங்க. அந்த சூழலும் மாறணும். இதெல்லாம் தான் சிறார் இலக்கியத்துக்கு இன்றைக்கி இருக்கக்கூடிய சவால்களாக நான் நினச்சிக்கிறேன். நேரம் கருதி நான் இதோட என்னுடைய உரையை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.